ஓம் நமச்சிவாயா எல்லா புகழும் இறைவனுக்கே வஞ்சி மாநகரம் ஒரு வரலாற்று நாவல் பாகம் பதினாறு மீண்டும் வேளாவிக்கும் மாளிகை சிறைப்பட்ட கடம்பர்களை சிறையில் அடைத்தும் சிறை மீட்கப்பட்ட சேர வீரர்களுக்கு உண்டாட்டி நிகழ்த்தியும் கொண்டாடி கொண்டிருந்த குமரநம்பி மறுநாள் படை வீரர்களுடன் கடலில் புகுந்து ஆந்தைக்கண்ணனை வளைக்க திட்டமிட்டிருந்தான் கடம்பர்களில் பலரை சாதுரியமாக பொன்வாணி முக துவாரத்திற்கு அழைத்து சிறைப்பிடித்து விட்டாலும் குமரன் நம்மையின் முதன்மையான நோக்கம் என்னவோ இன்னும் நிறைவேறாமலேயே இருந்தது ஆந்தைக்கண்ணனிடம் விட்ட ரத்தின வணிகர் மகள் அமுதவல்லியை மீட்க வேண்டும் என்பதே அவனுடைய நோக்கமாயிருந்தும் அந்த உயிர் நோக்கம் இந்த வினாடி வரை நிறைவேறவே இல்லை அதற்கான வழித்துறைகளை சிந்தித்து சிந்தித்து முடிவில் ஆந்தைக்கண்ணன் மேல் படையெடுத்து அவனுடைய மரக்கலங்களை மறித்து சோதனை போடலான்ற முடிவுக்கு வருகிறான் ஆனால் அதற்கு முன்பே இரத்தின வணிகர் வீட்டிலும் இரத்தின வணிகர் வீதியிலும் அவன் அந்தரமாக அறிந்து கொள்ள வேண்டிய சில செய்திகளும் இருந்தன அவற்றை அறிவதற்கும் அவன் முயன்றான் கால தாமதத்தால் வரும் விளைவுகளையும் அவன் சிந்தித்து வைத்திருந்தான் இந்த வேளையில் மீண்டும் உடனே வஞ்சி மாநகரத்துக்கு வந்து தன்னை சந்திக்குமாறு அமைச்சர் அழும்பில்வேல் அழைத்துவிட்டார் மீண்டும் வேளா மாலையில் நுழைவதற்குரிய தைரியத்தை அவன் தன்னுள் நிரப்பிக் கொள்ள வேண்டியிருந்தது அமைச்சர் அழும்பில் வேலை சந்தித்து செல்வதாயிருந்தால் அதுவரை ஆந்தைக்கண்ணனை வளைப்பதற்காக கடலுக்குள் செல்வதே தள்ளி வைக்க வேண்டியிருக்கும் அப்படி தள்ளி தான் ஆந்தைக்கண்ணனை நோக்கி செல்ல வேண்டிய அவசியம் நேருமுன் முன் ஆந்தைக்கண்ணனே வழியே தன்னையும் தேடி வரக்கூடிய நிலை என்ற பயமும் அவனுக்கு இருந்தது அமைச்சரின் கட்டளையை அறவே மறுத்து ஒதுக்கவும் துணிவில்லை தன்னுடனேயே சுற்றி கொண்டிருந்து மகா மண்டலேஸ்வரருக்கு இணையான அமைச்சருக்கு அடிக்கடி கொடுங்கலூர் நிலைமைகளை சொல்லி வரும் வலியன் பூழியன் ஆகிய இருவர் மேலும் அவனது சினம் திரும்பியது சினம் கொண்டு அவர்களை அவனால் ஒன்றும் செய்துவிட முடியாது என்றாலும் அமைச்சர் அழைத்தனுப்ப காரணமான ஏதாவது ஒரு செய்தி கொடுங்கலூரிலிருந்து வேளாவிக்கும் மாளிகைக்கு வந்திருக்க முடியுமானால் அது வலியனாலும் பூழியனாலும் தான் வந்திருக்க முடியும் என்பதை குமரன் நம்பி அனுமானித்து கொள்ள முடிந்தது எவ்வளவுக்கு எவ்வளவு விரைவாக வேளாவிக்கும் மாளிகைக்கு சென்று திரும்புகிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு விரைவாக மற்ற காரியங்களை கவனிக்கலாம் என்று தோன்றவே உடனே அவன் வஞ்சி மாநகரத்திற்கு பயணம் புறப்பட்டான் அந்த பயணத்தை தொடங்கும்போது முன்மாலை நேரம் முன்னிரவு நேரத்திற்குள் அமைச்சரை கண்டு பேசிவிட்டு நள்ளிரவுக்குள் மீண்டும் கொடுங்கலூருக்கு திரும்ப எண்ணிருந்தான் அவன் என்ன காரியத்தினாலோ அவன் கொடுங்கலூருக்கு பயணம் புறப்பட்ட வேளையில் அமைச்சர் பெருமானின் அந்தரங்க ஊழியர்களான வலியனும் பூழியனும் உடன் புறப்படாமல் கொடுங்கலூரிலேயே தங்கிவிட்டார்கள் இதுவேறு குமரன் நம்பியின் மனதில் சந்தேகத்தை உண்டாக்கியது தன்னை வேளாவிக்கும் மாளிகைக்கு அனுப்பிவிட்டு இவர்கள் இருவர் மட்டும் கொடுங்கலூரில் தங்குவதன் மர்மம் என்னவென்பதை தன்னாலான மட்டும் சிந்தித்து புரிந்து கொள்ள முயன்றான் குமரன் நம்பி முடியாத முடியாத காரியமாக போயிற்று அது கொடுமலூரையும் கோ நகரமான வஞ்சி மாநகரத்தையும் இணைக்கும் நெடுஞ்சாலையில் இயல்பை மீறிய அமைதி நிலவியது இயல்பான வழக்கமான போக்குவரவோ மக்கள் நடமாட்டமோ அந்த சாலையில் இல்லை அந்த அமைதி புதியதாகவும் பெரியதாகவும் இருந்தது ஏதோ ஒரு பயம் அல்லது இயல்பற்ற நிலை நாடு முழுமையும் பற்றி ஆட்டிக்கொண்டிருப்பதை அவன் உணர முடிந்தது ஒரு வகையில் அந்த அமைதி அவனுக்கு பயன்பட்டது குதிரையை மிக வேகமாக செலுத்தி கோ நகரத்தை குறுகிய நேரத்தில் அடைவதற்கு அந்த அமைதி உதவுவதாக இருந்தது வேளாமை கோ மாளிகை நெருங்க நெருங்க அந்த அரசு தந்திர மாளிகையை அணுகும் ஒவ்வொரு முறையும் ஏற்படும் தயக்கமும் மனப்பதற்றமும் இன்றும் தவிர்க்க முடியாமல் ஏற்பட்டன வேளாவிக்கும் மாளிகைக்கு அதற்கு முந்தைய முறை செல்ல நேர்ந்த சூழ்நிலையும் இன்று செல்கிற சூழ்நிலையும் சேர்த்து நினைத்த போது சென்ற முறையை விட இந்த முறை அது இன்னும் சூழ்ச்சியும் அந்தரங்களும் அதிகமாகிவிட்ட இடம் போல் மனதிற்குள் ஒரு பிரம்மை ஏற்பட்டது தோட்டத்தில் புகுந்து குதிரையை கட்டிவிட்டு அவன் அந்த மாளிகையில் நுழையும் போது மேல் வானத்தில் மாலையைப் போலவே அவன் மனமும் குழம்பி கலங்கி போய்தான் இருந்தது அரண்மனையின் மற்ற பகுதிகளில் அந்தி விளக்குகளை ஏற்றி கொண்டிருந்தார்கள் கீத சாலைகளில் மகளிர் முழுமுழுக்கும் இனிய பண்ணொலிகள் அரண்மனை அந்தப்புற இருந்து வேளாவிக்கும் மாளிகை சுவர் வரை எதிரொலித்தது கப்பால் அந்த அரசு தந்திர மாளிகைக்குள்ளே நுழைய அஞ்சுவது போல் வந்த வழியே திரும்பிவிடுவது போல் தோன்றியது குமரன் நம்பிக்கு அமைச்சரை அணுக இசை முதலிய நளின கலைகளுக்கு கூட அச்சம் இருக்கிறது வேளாவிக்கும் மாளிகையை நெருங்க மனிதர்கள் பயப்படுவார்கள் என்றால் இசையின் ஒளி கூட பயப்படுவது போல் அல்லவா தெரிகிறது என்று தனக்குத்தானே நினைத்து பார்த்த போது குமரன் நம்பியின் இதழ்களிலே புன்னகை தவிழ்ந்து மறைய தவறவே இல்லை மாளிகையின் கூடத்தில் அமைச்சரை சந்திப்பதற்காக அவன் நுழைய வேண்டிய கூடத்தில் மட்டும் இரண்டு காவலர்கள் வேலேந்தியபடி நின்றார்கள் அமைச்சரிடம் தன் வரவை தெரிவிக்குமாறு அவர்களில் ஒருவனிடம் குமரன் நம்பி வேண்டினான் ஆனால் காவலர் கூறிய மறுமொழி அவனை திகைக்க வைப்பதாக இருந்தது அமைச்சர் பெருமான் இப்போது மாளிகையில் இல்லை இன்னும் சிறிது நேரத்தில் வந்து விடுவார் தாங்கள் அதுவரை காத்திருக்க வேண்டும் என்பது கட்டளை இதை கேட்டு குமரன் நம்பி ஆத்திரமடைந்தாலும் தன் ஆத்திரத்தை அவனால் வெளிக்காட்டு கொள்ள முடியுமா ஒவ்வொரு முறையும் அமைச்சர் அழும்பில் வேல் தன்னை தேடி வருகிறவனுக்கு தாழ்வு மனப்பான்மை உண்டாக்கும்படியாக இப்படி ஏதாவது செய்து கொண்டிருப்பதை அவன் வெறுத்தான் தேடி வருகிற எதிரொலியை சந்திக்கும் முன்பே அவனுடைய அகங்காரத்தை வெற்றி கொண்டு விடுவதுதான் தேர்ந்த அரசு தந்திருக்காரனுடைய முறையோ என்று அவனால் ஒரு சந்தேகமும் வந்தது அவன் அமைச்சர் பெருமானை சந்திக்கிற ஒவ்வொரு முறையும் கோபத்தோடு வருகிறான் வந்த வேகத்தில் தன்னுடைய அகங்காரத்தை இயக்கிறான் அப்படி அகங்காரத்தை இழந்த மறுகணமே அவரை சந்திக்க நேரிடுகிறது அவரோ அவன் மனதில் தாழ்வு மனப்பான்மை கிளறும்படி செய்து விடுகிறார் தாழ்வு மனப்பான்மையும் அவனுடைய அகங்காரத்தை அவனே மறந்து போகும்படி செய்து விடுகிறது இன்றும் அதே நிலையில்தான் அவன் வந்தான் அவர் வருகிறவரை தோட்டத்தில் உலாவிக் கொண்டிருக்கலாம் என்று அவன் புறப்பட்டபோது போது அவனை அவ்வாறு செய்ய விடாமல் அவரே வந்துவிட்டார் அவரை திடீரென்று எதிரை பார்த்தவுடன் அவனுக்கு கையும் காலும் ஓடவில்லை அந்த கம்பீர தோற்றத்தை எதிர்கொள்வது இருந்தது அவருக்கு வணக்கம் செலுத்தி வரவேற்ற சோட்டோடு உள்ளே சென்றான் குமரன் நம்பி கொடுங்கலூர் படைக்கூட்ட தலைவன் இந்த சில நாட்களில் அரசியல் சாகசங்களில் தேர்ந்து விட்டதாக தெரிகிறது கடம்பர்களின் தலைவனையே ஏமாற்றும் அளவிற்கு வளர்ந்த திறமை பாராட்ட வேண்டியதுதான் என்று அவர் தொடங்கிய போது அவனுக்கு மறுமொழி எதுவும் கூறுவதற்கு சொற்கள் கிடைக்கவில்லை அவன் வாழாள் என்றான் மௌனமாக இதை பார்த்தபடி அமைச்சர் அழும்பில்வேல் உலாவை வர தொடங்கினான் உலாவை கொண்டே வந்தவர் திடீரென்று ஒரு திருமுக ஓலையை எடுத்து இந்த ஓலை இன்று காலையில் எனக்கு கிடைத்தது படை முகத்தில் இருந்து வந்திருக்கிறது இதை கவனித்தால் இது செய்ய வேண்டிய காரியங்களில் உனக்கு எவ்வளவு விரைவு தேவை என்று உடனே புரியும் ஓலையை நான் கவனிக்கும்படி என்ன இருக்க போகிறது அமைச்சர் பெருமானே கட்டளை இட வேண்டியதை நீங்களே இடலாம் கட்டளையை நானிடாவிட்டாலும் கொடுங்குணு ரத்தின வணிகர் மகள் அமுதவள்ளியை மீட்க வேண்டும் என்று படைத்தலைவனுக்கு ஆவல் இருக்காதா என்ன நாட்டை காக்க வேண்டிய கடமை எனக்கு இருக்கிறது நாட்டில் அமுதவல்லியை காப்பதும் ஒரு சிறு கடமையை தவிர அமுதவல்லியை காப்பதே என் நோக்கமாயிருக்க முடியாது நான் தங்கள் கட்டளையை செய்ய கடமைப்பட்டவன் எனக்கு கட்டளையிடுங்கள் என்று அவன் குழந்தையை பார்த்து அமைச்சர் அழும்பில்வேல் அவனையே உற்று பார்த்தார் அவர் கண்கள் அவனை ஊடுருவின அடுத்த பகுதியை பாகம் பதினேழில் சந்திக்கலாம்